Hello friends, welcome to Chettinadu Ammani channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நான் பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னா, வெள்ளி பொருட்கள், பித்தளை பாத்திரங்கள், இதை நம்ம வந்து புதுசு போல் அப்படியே தங்க மாதிரி ஜொலிக்க வைக்கிறதுக்கு நான் எப்படியெல்லாம் வந்து ஒரு ட்ரிக்கு யூஸ் பண்ணுறேன் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு நிமிஷம் அதை தொட்டாவே போதும், அப்படியே தக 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 தகன்னு தங்கம் போல் ஜொலிக்குதுங்க. நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா, நான் ஏற்கனவே இந்த பதிவு கொடுத்துருக்கேன் தான். ஆனாலும் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து தொடர்ந்து நம்மளுடைய கமெண்ட்ஸில் வந்து, அக்கா வெள்ளி பொருட்கள் வந்து எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு ஒரு வீடியோ கொடுங்க, அதே போல் நீங்கள் யூஸ் பண்ணுற பித்தளை பொருட்கள்லாம் வந்து இப்படி நல்லா பளபளன்னு தங்க மாதிரி வச்சுருக்கீங்க, இதை எப்படி மெயின்டைன் பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ கொடுங்கக்கான்னு தொடர்ந்து வந்து கமெண்ட்ஸ் வந்துகிட்டே இருந்தது. உங்கள் எல்லாருக்காகவும் தான் இந்த பதிவு. ஓகே, வாங்க இப்போ நாம் வீடியோக்குள்ளே போக ஆரம்பிக்கலாம். ஒரு நிமிஷம், ஒரே ஒரு நிமிஷம் நம்ம தொட்டால் இப்படி தங்கம் போல் ஜொலிக்கும். இப்போ நான் பார்த்தீங்கன்னா பொங்கலுக்கு பொங்கல் வச்சேன் இல்லையா, அந்த பொங்கப்பானை வந்து எவ்வளோ தகதகன்னு ஜொலிக்குது பாருங்கள். பொங்கல் வச்சு முடித்ததுக்கப்புறம் நான் கழுவி காய வச்சு எடுத்து வச்சுட்டேன். இப்போ இதெல்லாம் நான் வந்து யூஸ் பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய பித்தளை பாத்திரங்கள். இப்போ இந்த பாத்திரமெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இது வரைக்கும் நான் அப்படி விளக்கலை, அப்படியே விளக்குனபடியே தான் கடையிலேருந்து வாங்கிட்டு வந்து எப்படியோ அது மாதிரி தான் நான் வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கிறேன். அதே போல் ரெண்டே ரெண்டு வெள்ளி குத்து விளக்கு வச்சுருக்கேன். இப்போ இந்த குத்து விளக்கையும் நல்லா வந்து தகதகன்னு ஜொலிக்க வைக்கிறதுக்கு என்ன பண்ணுறேன் அப்படிங்கிறத பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து எல்லா பாத்திரத்தையும் தண்ணியில் ஃபஸ்ட்டு கழுவிடலாம். ஏற்கனவே நான் ஒரு வீடியோ கொடுத்துருக்கேன், பித்தளை பூஜை பொருளெல்லாம் ஒரு 20 நிமிஷம் தண்ணியில் ஊற போட்டு எடுத்திங்கனாவே வந்து பளபளன்னு ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ 20 நிமிஷம் கூட தேவையில்லை, ஒரே ஒரு நிமிஷம் போதுங்க. கொஞ்சோண்டு சபினா பவுட்ரு எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், இந்த பொருட்களுக்கெல்லாம் இவ்வளவு சபினா பவுட்ரு தான் நான் எடுத்திருக்கேன். அது கூட இது லெமன் சால்ட்டு. இதை நான் ஏற்கனவே வீடியோவில் கொடுத்துட்டேன், வீடியோவில் காட்டிட்டேன். இருந்தாலும் நீங்கள் தொடர்ந்து கேட்டுகிட்டே இருக்கிறதுனால மறுபடியும் அந்த பதிவு நான் கொடுக்குறேன். வெள்ளி பொருட்களை எப்படிக்கா க்ளீன் பண்ணுறது, நீங்கள் ஊற போட்டு க்ளீன் பண்ணுறீங்களா இல்லை அப்படியே தேய்க்கிறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. நான் அன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஊற போட்டு தான் க்ளீன் பண்ணேன். ஆனால் இப்போ நான் வந்து சொல்கிறேன், நீங்கள் வந்து ஊற போடவே தேவையில்லை. ஒரே ஒரு நிமிஷம் தான். இந்த கொஞ்சம் சபினா பவுடரையும் கொஞ்சம் அந்த லெமன் சால்ட் இருக்குதுல்ல அதையும் எடுத்துகிட்டு லைட்டாக அப்படியே கெட்டியாக வந்து மிக்ஸ் பண்ணிவிடுங்க. கொஞ்சம் தண்ணி ஊற்றும் போது கொஞ்சம் நொர நொறையாக தான் வரும். இது மாதிரி மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு ஒரே ஒரு ஸ்க்ரப் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு லைட்டாக தொட்டு ஒரு நிமிஷம் கூட ஆகலைங்க பாருங்கள், தொட்ட உடனே பளபளன்னு ஆகுது. ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. ரொம்ப ரொம்ப கஷ்டமே இல்லாத ஒரு வேலை வந்து பித்தளை பொருட்களை விளக்குறது. இது மாதிரி நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அன்னைக்கு கூட நான் வீடியோவில் ஒரு 20 நிமிஷம் போட்டு ஊற வச்சுட்டு எடுத்து க்ளீன் பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தேன். ஆனால் அதுவும் சூப்பரான ஒரு ட்ரிக்கு தான். அதை விட பார்த்தீங்க அப்படின்னா இது இன்னுமே ரொம்ப ஈஸியாக இருக்குது. அப்படியே ஒரே ஒரு நிமிஷம் தான் தொட்டு அப்படி தேய்ச்சோம் அப்படின்னா அவ்வளோ புதுசு போல் பாருங்கள், எப்படி தங்கம் போல் ஜொலிக்குது அப்படின்னு. இப்படி தான் நான் என்னோடய பித்தளை பொருட்களெல்லாம் தங்கம் மாதிரி நான் வந்து பளபளன்னு வச்சுருக்கேன். இப்போ அப்படியே நான் எல்லா பொருட்களையுமே விளக்கி காட்டுறேன். இப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய உருளி எந்த அளவுக்கு வந்து கருப்பு பிடிச்சி போயிருக்குதுன்னு பாருங்கள்.
இப்போ நான் இதை வந்து தேய்ச்சி காட்டுறேன். இப்போ தேய்ச்ச உடனே அப்படியே தொட்டு லைட்டாக தேய்ச்ச உடனே எவ்வளோ பளபளப்பாகுதுன்னு பாருங்கள். தேய்ச்ச இடத்துக்கும் தேய்க்காத இடத்துக்கும் எவ்வளோ வித்தியாசம் தெரியுது அப்படின்ட்டு நான் அப்படியே இப்போ எல்லாத்தையுமே அதே மாதிரி தேய்ச்சி எடுத்துக்கிறேன். இந்த லெமன் சால்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் அந்த வீடியோவில் சொல்லியிருந்தேன், நான் அது வரைக்கும் பார்த்ததே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. நிறைய பேரும் அது மாதிரி பார்த்ததில்லைன்னு சொன்னீங்க. சில பேர் வந்து ஏற்கனவே வீடியோலாம் கொடுத்துருக்காங்க சிஸ்டர் அப்படிலாம் சொன்னீங்க. ஆனால் முக்கால்வாசி கமெண்ட்ஸ் வந்து பார்க்கல சிஸ்டர், நாங்கள் இது வரைக்கும் இது மாதிரி ஒன்று இருக்கிறதே எங்களுக்கு தெரியாதுன்னு தான் சொல்லியிருந்தாங்க. என்னை போல தான் அவங்களும் பார்க்காமலே இருந்திருக்காங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இது ஒரே ஒரு நாள் லைட்டாக வந்து ஊற போடலை, சும்மா தொட்டு தேய்ச்சி பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு தேய்ச்சி பார்த்தேன். ஒரு பூஜை தட்டு சின்ன தட்டை தேய்ச்சி பார்த்தேன். அப்படியே ஒரு நிமிஷத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா தங்கம் போல் ஜொலிச்சுதுங்க. சரி, நீங்களுமே தொடர்ந்து கமெண்ட்ஸ் கேட்டுகிட்டே இருக்கீங்க. நான் வந்து எப்போதுமே இந்த பால் காய்ச்சும் போது பார்த்தீங்கன்னா பித்தளை அந்த குட்டி பொங்கல் பானை வச்சுருக்கல, அதில் தான் பால் காய்ச்சுவேன். காலையில் எழுந்திரிச்சு கிச்சன்லாம் தொடச்சி விட்டுட்டு அன்னபூர்ணி தாயாருக்கு முன்னாடி தீபம் ஏற்றிட்டு எப்போதுமே அந்த வெங்கல பானையில், அதாவது அந்த பித்தளை பானையில் பால் காய்ச்சுறது எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. எனக்கு ரொம்ப மங்களகரமாக இருக்கிற மாதிரி இருக்கும். அப்படி காய்ச்சும் போதே தொடர்ந்து கமெண்ட்ஸ், அக்கா ரொம்ப புதுசு போல் நல்லா அழகாக இருக்குது பார்க்குறக்கு, இப்படி எப்படிக்கா நீங்கள் மெயின்டைன் பண்ணுறீங்க பித்தளை பாத்திரங்களை, எங்களுக்கு வீடியோ கொடுங்கன்னு கேட்டிருந்தீங்க. உங்களுக்காக தான் இந்த வீடியோ நான் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி தான் நான் வந்து மெயின்டைன் பண்ணுறேன். பார்க்குறக்கு பார்த்தீங்க அப்படின்னா எவ்வளோ கருப்பாக இருந்தாலும் சரி, பித்தளை பாத்திரம் எவ்வளோ அழுக்காக இருந்தாலும் சரி, ஒரே ஒரு நிமிஷம் தாங்க அப்படியே பளிச்சுன்னு புதுசு போல் அப்படியே தங்கம் போல் ஜொலிக்குது. இதெல்லாம் கடையிலேருந்து வாங்கிட்டு வந்துட்டு இந்த மாதிரி இந்த டைம் தான் இப்போ தான் நான் இதை தேய்க்கிறேன். எப்போதும் விலைக்கு சும்மா வச்சுருவேன், ஆனால் இப்போ தான் வந்து இந்த மாதிரி புதுசு போல் தேய்ச்சி கழுவி எடுக்கிறேன். பாருங்கள் பாருங்கள் எப்படி ஜொலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு துளி அழுக்கு இல்லைங்க. சுற்றி அந்த விளிம்பு எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே துரு பிடிச்சது மாதிரி இருந்தது. ஆனால் இப்போ தேய்ச்சி எடுத்த உடனே அப்படியே பல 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 பலன்னு அதோட ஒரிஜினல் கலரு அப்படியே தங்க மாதிரி இருக்குதுங்க. பாருங்கள், லைட்டாக தொட்ட உடனே வந்து அது எப்படி அப்படியே பளிச்சுன்னு ஆகுது அப்படின்னு. அதே போல் இந்த வெள்ளி பொருட்கள் வந்து எப்படிக்கா க்ளீன் பண்ணுறது, நீங்கள் ஊற வச்சு தான் வந்து கழுவுனீங்களா, இல்லை ஊற வைக்கும்போது இது அந்த ஆசிட்னால் வந்து விளக்கு வந்து அரிச்சிருமா அப்படிலாம் சொல்லி கேட்டீங்க. அன்னைக்கு நான் ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஊற வச்ச பொருள், ஊற வச்ச தண்ணிக்குள்ளே தான் வந்து திரும்ப நான் ஊற வச்சு கழுவுனேன். ஆனால் நல்லாவே பளபளப்பாக தான் ஆனது. ஆனால் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நான் எதுவுமே ஊற வைக்கலை, சும்மா தண்ணியில் வந்து மட்டும்தான் கழுவுனேன். கழுவிட்டு ஒரு நிமிஷத்துக்குள்ளே இந்த மாதிரி கொஞ்சம் சபீனாவும் கொஞ்சம் ஒரு துளியூண்டு லெமன் சால்ட்டும் கலந்துட்டு ஸ்க்ரப்பில் தொட்டு மட்டும்தான் தேய்ச்சேன். அப்படியே பள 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 பளன்னு இருக்குதுங்க. நீங்களும் இதே மாதிரி வெள்ளி பொருட்கள்லாம் வந்து வாஷ் பண்ணிக்கோங்க.
பெரிய வெள்ளி குத்து விளக்கு எல்லாமே அந்த வீட்டில் இருக்கிறதுனால நான் அதெல்லாம் எடுத்துகிட்டு வரல. நான் வரும்போது இந்த ரெண்டு சின்ன வெள்ளி குத்து விளக்கு மட்டும்தான் ரெண்டு எடுத்துகிட்டு வந்தேன். இப்போ நான் அந்த வெள்ளி குத்து விளக்கையும் நான் வந்து விளக்கி காட்டுறேன் பாருங்கள். உங்கள் வீட்டில் வெள்ளி பொருட்கள் இருந்தாலும் சரி, இல்லை வந்து பித்தளை பொருட்கள் இருந்தாலும் சரி, இல்லை பித்தளை பாத்திரங்கள், பூஜை பொருட்கள் எது இருந்தாலும் சரி, இந்த ட்ரிக்கை நீங்கள் வந்து யூஸ் பண்ணுங்கள். இது எல்லா மளிகை கடைகள்லையுமே இந்த லெமன் சால்ட்டுங்கிறது கிடைக்குதுங்க. கடையில் போயிட்டு லெமன் சால்ட்டுனே கேளுங்க, கொடுப்பாங்க. நீங்கள் ஒரு 100 கிராம் வாங்கிட்டு வாங்க. நான் 100 கிராம் 40 ரூபாய்க்கு தான் வாங்கினேன். ஆனால் பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் வரைக்கும் நம்மளுக்கு யூஸ் ஆகும். அதே போல் அந்த பொங்கப்பானை கழுவி வச்சேன் இல்லையா, இப்போ கிட்டத்தட்ட பொங்கல் முடிஞ்சு 10 நாளுக்கு மேலே ஆக போகுது. ஆனால் இன்னும் வரைக்கும் அந்த பொங்கல் பானை வந்து அப்படியே தங்கம் போல் ஜொலிச்சுட்டு தான் இருக்குது. அப்படியே வந்து பார்த்திங்கன்னா பல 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 அது பார்க்குறக்கே ஒரு மாதிரி ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அவ்வளோ அழகாக ரொம்ப க்ளீனாக இருக்குது. அதுபோல் எல்லா பொருட்களையும் இது மாதிரி நம்ம தேய்ச்சி கழுவி சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாம். இனிமே வந்து பெண்கள் வந்து பூஜை பொருள் கழுவுறதுக்கோ அல்லது பித்தளை பொருட்கள் கழுவுறதுக்கோ அல்லது வெள்ளி பொருட்கள் வந்து கழுவுறதுக்கோ கஷ்டப்படவே படாதீங்க. ரொம்ப சிம்பிள் அண்ட் ஈஸி. ஒரே நிமிஷத்தில் பல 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 பலன்னு எல்லா பொருட்களையும் நம்ம புதுசு போல் கொண்டு வரலாம். இந்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ வெள்ளி குத்து விளக்கை பாருங்கள், நல்லா விளக்கிட்டேன். ஒரு விளக்கு விளக்குறது எவ்வளோ பளிச்சுன்னு இருக்குது அப்படின்னு. இன்னொரு விளக்கு பாருங்கள், அது வந்து நம்ம யூஸ் பண்ணபடியே அப்படியே தான் இருக்குது. இதை நான் வந்து பொங்கலுக்கு விளக்கி நான் வந்து தீபமெல்லாம் ஏற்றிருந்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ வெளியிலே வச்சுருக்கிறதுனால கொஞ்சம் மட்டும் லைட்டாக கருப்படிச்சிருச்சு. ஆனால் பார்த்தீங்கன்னா பொங்கலுக்கு நான் இது வச்சு நான் யூஸ் பண்ணலை. இது பொங்கலுக்கு முன்னாடியே அந்த வீடியோ கொடுத்துருந்தேன்ல, அப்போ நான் வந்து அந்த பவுட்ரு வச்சு நான் யூஸ் பண்ணதான். ஆனால் இத்தனை நாள் வரைக்குமே இந்த வெள்ளி விளக்கு அவ்வளோ பளிச்சுன்னு தான் இருக்குது பாருங்கள். இப்போ ரெண்டு விளக்கையும் நல்லா சுத்தமாக கழுவிட்டேன். இந்த உள்ளே போகாத இடத்துலலாம் லைட்டாக டூத் ப்ரஷ் வச்சு, இதுக்குன்னு ஒரு ப்ரஷ் வச்சுக்கோங்க, அதை வச்சு நல்லா வந்து சுத்தமாக தேய்ச்சி கழுவிக்கோங்க. இப்போ எந்த மாதிரி நான் விளக்குன பூஜை பாத்திரங்கள்லேருந்து நான் யூஸ் பண்ணுற பித்தளை பாத்திரமெல்லாம் எப்படி தங்க மாதிரி ஜொலிக்குது பாருங்கள். இப்போ இத்தனை பொருட்களுமே நான் கழுவுறதுக்கு எனக்கு 5 நிமிஷம் கூட எடுக்கலை. இத்தனை பொருளையும் மொத்தமாக கழுவுறதுக்கே ரொம்ப சிம்பிள் அண்ட் ஈஸியான ஒரு டிப்ஸு. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா Chettinadu Ammani சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல்லைக்கானை கிளிக் பண்ணி விடுங்க. இதை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். எல்லாருமே தெரிஞ்சுக்கட்டும். பெண்கள்லாம் கஷ்டப்படாமல் பூஜை பொருளெல்லாம் கழுவட்டும். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.